தானே பிரதர், எல்லாருமே இங்கே வந்து பொழைக்கிறாங்க, எல்லாருமே வாழ்கிறாங்க. அது அதை நம்மளுடைய பொருளாதாரம் சுரண்டப்படுது. ஃபஸ்ட்லாம் வந்து செட்டியார் கடை வச்சு நடத்துனாங்க மளிகை கடை. இப்போ எல்லாமே இந்திக்காரன் தான் மளிகை கடை வச்சு நடத்துகிறான். அதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா டீ கடைலாம் ஒரு சில கம்யூனிட்டி சார்ந்தவங்க, நாடார் சங்கம் அவங்கெல்லாம் வச்சுருந்தாங்க. இப்போ பார்த்தோன்னா ஃபுல்லாகவே மலையாளிஸ் தான் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க நம்மளுடைய பொருளாதாரத்தை உறிஞ்சிக்கிட்டு இங்கே வளர ஆரம்பிச்சிடுறாங்க. இது புரியாமல் நம்மளும் அந்த பொருளாதாரத்தை அவங்களுக்கே செலவிடுறதா இருக்குது. நம்ம தமிழ் மண்ணை சார்ந்த நம்ம தமிழ் குடிகள் யாருன்னா வச்சா யாரும் போடுறது இல்லை, விரும்புறது இல்லை. அதான் பிரச்சனை.
இந்த ஒரே நாடு ஒரே குடின்றத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
தவறுன்னு நான் நினைக்கிறேன் பிரதர்.
ஏன் ஏன் எல்லாரும் ஒத்துமையா இருக்கணுன்றாங்க.
ஒரே நாடு ஒரே குடி அப்படிலாம் என்ன ஒண்ணும்னா, இப்போ நான் தமிழன்றேன், நீ வடவன் நான் தமிழன்னு சொல்லியோ I'm Bihari அப்படின்னுவான், I'm Rajasthani அப்படின்னுவான். அது ஒன்றா வராது இல்லை. எல்லாருமே ஒன்று தான். உலகத்தில் பிறந்த எல்லாருமே மனிதநேயம் மாடி இருந்தால் நல்லாயிருக்கும். மதத்தை தூக்கி பிடிக்காம அன்பை காட்டி அரவணைச்சி இருந்தால் ஏற்றுக்கொள்ளப்படலாம். ஆனால் ஒரே நாடு இந்த இதெல்லாம் செல்லாதுங்க, வேஸ்ட்டு.
எதனால இதை டிஎம்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு ரொம்ப ஆர்வம் காட்டுறாங்க?
ஒரே வார்த்தை தான் சொல்லணும், அவங்க அவங்களுடைய இருப்பை தக்க வைக்கிறதுக்கு ஏதோ பிளான் போடுறாங்க. அதனால் நம்ம இது மாதிரி அகதியாக வந்தோமே, நம்ம இது மாதிரி வந்து இப்போ ஒரு மாநிலத்தை ஆள்றோமே, அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கலாம், இல்லை ஒரு ஸ்கெட்சாக கூட இருக்கலாம், சொல்ல முடியாது. அவங்கள வச்சு விட. ஏன்னா நிறைய சவுக்கார்பேட்டெல்லாம் போகும்போது அவங்க பேம்ப்ளேட்டை ஹிந்தியில் அடித்து கொடுக்குறாங்க சவுக்கார்பேட்டில்.
சவுகார்பேட்டில்.
யாருன்னா டிஎம்கே சார்ந்தவங்க. மற்ற ஆள் போனால் அவன் கண்டிப்பாக நமக்கு ஓட்டு போட மாட்டான்னு தெரியும், எந்த கட்சியும் அப்படி கொடுக்காது. ஆனால் டிஎம்கே அந்த வேலை பார்க்குது.
இதனால நம்ம தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு எந்த அளவுக்கு வேலை வாய்ப்பு பாதிக்கும்னு நினைக்கிறீங்க?
வேலை வாய்ப்பே இருக்காது பிரதர். இப்போ யாருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துட்டாங்க அவங்க? யாருக்குமே கொடுக்கல. வேலை வாய்ப்புலாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பிள்ளைங்க வாங்குது, வேறு எதுவும் இல்லை.
உங்களை பொறுத்தவரைக்கும் இது த- தவறுதலான கண்ணோட்டம்.
தவறலான கண்ணோட்டம்.
இதுக்கு பார்த்தீங்கன்னா எதிர்ப்புன்றது சீமான் சைடுல இருந்து மட்டும் தான் இது வரைக்கும் வந்திருக்கு. மிச்சப்படி யாரும் எதிர்க்கல இந்த விஷயத்தை.
அவன் தமிழன், அவன் எதிர்க்கிறான். இவன் திராவிடன், அவன் எதிர்க்கிறது இல்லை. அவ்வளோதான் வித்தியாசம்.
தமிழர்கள் தான் குத்தம்ன்றீங்க.
அவனுக்கு அந்த உணர்வு இருக்குது. தமிழர்கள் பாதிக்கப்படுறாங்க, அகதியாக்கப்படுறாங்க, பொருளாதாரம் இயக்கப்படுது, எல்லா பொருளாதாரமும் இழந்துட்டு நிற்கிறோம் அப்படின்னு அவனுக்கு அந்த ஒரு கண்ணோட்டம் இருக்குது. அதனால் அந்த அண்ணன் அதை பிடிச்சிட்டு நிற்கிறார்.